பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா அலை போலவே விளையாடுமே சுகம் நூறாகுமே மண்மேலே துள்ளும் மான் போலே. மலைமேலே மழை அடிக்க மாந்தோப்பில் குடைபிடிக்க ஆவாரம் காட்டுக்குள்ளே ஆயிரம் பூ பூத்திருக்க மங்காத்தா காத்திருந்தா மாமனோடு பூப்பறிக்க. எந்நாளும் நம்மை விட்டு போகாது வசந்தம் தோளோடு ரோஜா ரெண்டு உறங்கும் தள்ளாடும் பூக்கள் எல்லாம் விளையாட அழைக்கும் ஏதேதோ ஏழை மனம் நினைக்கும். தென்னை இளஞ்சோலை பாலைவிடும் நாளை கையிரண்டில் அள்ளிக்கொண்டு காதோடு அன்னை மனம் பாடும் கண்கள் மூடும். பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா அலை போலவே விளையாடுமே சுகம் நூறாகுமே மண்மேலே துள்ளும் மான் போலே. ஆளான சிங்கம் ரெண்டும் கைவீசி நடந்தால் காலடியில் பூமியெல்லாம் அடங்கும். சிங்காரத் தங்கம் ரெண்டும் தேர் போல வளர்ந்தால் ஆகாயம் வந்து இங்கே வணங்கும். உங்களால் தானே உயிர் சுமந்தேனே. கந்தலிலே முத்துச்சரம் காப்பாத்தி கட்டி வச்சு நானே பாசம் தானே. பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா அலை போலவே விளையாடுமே சுகம் நூறாகுமே மண்மேலே துள்ளும் மான் போலே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.